சுங்கைபுலோ வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் கொடுக்குறேன். எல்லா ஃப்ளாட்க்கு, எல்லா பங்சாபுரி, எல்லா பிபிஆருக்கு வந்து நம்மளை டாக்டர்ஸ் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு நம்மளை போயிட்டு மெடிக்கல் செக்கப் செய்ய போகிறோம். டோட்டல் வந்து eight hundred and fifty five பிள்ளைங்களுக்கு வந்து நம்மளை வந்து கண்ணு செக்கப் கொடுத்துருக்கோம். நூற்றி இருபத்தி ரெண்டு பேருக்கு வந்து இன்னைக்கு நம்மளை வந்து ஸ்பெக் முத வந்து நான் ஒரு வந்து ஒரு பெரிய நன்றி டத்தோ லியாவ் சுன்லியாங்க்கு சொல்லணும். டத்தோ லியாவ் வந்து President and Group C E O Focus Point, okay. And Encik Mazlan வந்து Ketua Bahagian Pelaburan பெர்னாஸ்லேருந்து நம்மளுக்கு கூட இருக்காங்க. இவங்களை வந்து ஒன்றா வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் ஒரு சக்ஸஸாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் ஒன்று வந்து நம்ம பார்த்தோன்னா டத்தோ லியாவுக்கு வந்து நான் இன்னும் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அவங்கள வந்து டூ தௌசண்ட் அண்ட் செவன்லேருந்து ஃபோக்கஸ் பாயிண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சிஎஸ்ஆர் வேலை அவங்கள செய் செய்கிறாங்க. நிறையா வந்து மக்கள் வந்து அவங்கள உதவி செய்கிறாங்க. நம்மளோட வந்து ஹெல்த்துக்கு வந்து அவங்கள வந்து ஒரு ரொம்ப முக்கியம் கொடுக்குறாங்க. ஏன்னா வச்சுக்கோ, நம்மளுக்கு வந்து கண்ணு பிரச்சனை இருந்துச்சுன்னா ரொம்ப யங் ஏஜ்லேருந்து அவங்கள வந்து கண்டுபிடிச்சிட்டு ஒரு சொல்யூஷன் எடுத்துகிட்டு வர பார்க்குறாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய நன்றி நம்ம நம்மளுக்கு சொல்லணும். சுங்கைபுலோ வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் கொடுக்குறேன். இதுக்கு முன்னுக்கும் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி நம்ம செஞ்சுருக்கோம். செப்பா தக்ராவ், போலா செப்பா, ஃபுட்பால் நம்ம செஞ்சுருக்கோம், ஃபுட்சாலும் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு எல்லா ஃப்ளாட்க்கு, எல்லா பங்சாபுரி, எல்லா பிபிஆருக்கு வந்து நம்மளை டாக்டர்ஸ் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு நம்மளை போயிட்டு மெடிக்கல் செக்கப் செய்ய போகிறோம். ஸோ வச்சுக்கோ, ஆளுக்கு வந்து காய்ச்சல் இருக்கா, சீக்கிரம் இருந்துச்சுன்னா, உண்மையாக சீரியஸாக இருந்துச்சுன்னா நம்மளே வந்து அவங்கள கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். டோட்டல் வந்து மூணு ஸ்கூல் வந்து இன்வால்வ் இந்த இது. ஒரு ஸ்கோலா கெபாங்சான், ஒரு ஸ்கோ தமிழ் ஸ்கூலு, ஒரு சைனீஸ் ஸ்கூலு, ஸ்கோலா கெபாங்சான் சீனா Subang, Sekolah Kebangsaan Tamil Bukit Dara and also Sekolah Menengah Kebangsaan Raman Putra. Total வந்து eight hundred and fifty five பிள்ளைங்களுக்கு வந்து நம்மளை வந்து கண்ணு செக்கப் கொடுத்துருக்கோம். டத்தோ லியாவ் மூலியமாக ஃபோக்கஸ் பாயிண்டோ பெர்னாஸ் ஒன்றா வேலை செஞ்சுட்டு செஞ்சுருக்காங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு பேருக்கு வந்து இன்னைக்கு நம்மளை வந்து ஸ்பெக் பேக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்கள வந்து இது பாய்ச்சிட்டு அவங்கள நல்லா படிக்க முடியும்.